Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போது நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ரயில்வே ட்ராக்கில். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா வீடியோ பார்த்துருப்போம். அதாவது பகலில் நம்ம ரயில் எப்படி போகுது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம், அந்த காட்சியை பார்த்துருப்போம். இப்போ வந்து ஒரு நண்பர் வந்து சொன்னார், ரயில் நைட்டில் வந்து வடக்கான் ரயில் போயிட்டுருக்கு அது சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கு நம்ம சரி வாங்க அது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம், அந்த ரயில் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, அதனால் அந்த ரயிலை பார்க்க தான் நம்ம அந்த ரயிலோட வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஏன்னா இப்போ ரயில் வர டைம் ஆச்சு. ஏன்னா இன்னும் ஒரு கால் மணி நேரம் இருக்கும், இன்னும் ஒரு 20 நிமிஷம் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், பார்த்தா தெரியும். ஏன்னா சுற்றி இருட்டு, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் அந்த இருட்டிலே நம்ம அந்த ரயிலை பார்க்க வந்திருக்கோம். அது சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்திருக்கோம் பக்கத்தில் ரயிலை பார்க்கறதுக்காக. இங்கே பாருங்கள், பக்கத்தில் நிறைய வீடெல்லாம் இருக்குது. ஏன்னா நாய் வேறு சும்மா லொ லொன்னு குலைச்சிட்டே இருக்குங்களாம். ஏன்னா அதிக நேரம் நிற்க முடியாது. பார்த்தா உங்களுக்கு தெரியும், கரெக்டாக நம்ம ரயில் ரோட்டில் இருக்கோம். இங்கே பாருங்கள், ஏன்னா இந்த வெளிச்சம் வந்து ரொம்ப பவராக அடிக்காது. ஏன்னா இது நம்ம கேமராவிலே இவ்வளோ தான் வெளிச்சம், அவ்வளோ தான் வரும். அதனால் பாருங்கள், கரெக்டாக நம்ம ரயில்வே ட்ராக்கில் தான் நின்றுட்டுருக்கோம். ஏன்னா ரயில் வரத்துக்கு இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் இருக்குது. வாங்க அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா கண்டிப்பாக அந்த வடக்கான் ரயிலை பார்த்தாகணும். ஏன்னா இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்து நைட்டில் பார்த்ததுனால சொல்லி என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணான், இந்த மாதிரி ரயில் நைட்டில் வடக்கான் ரயில் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. என்னடா ஆச்சரியமாக இருக்குது, அந்த இதுக்கு நான் பார்த்ததே இல்லை நைட்டில் அப்படிங்கிறாங்க. நம்ம வந்திருக்கோம், ரயில்வே ட்ராக்கில் வந்திருக்கோம். வாங்க அதை பற்றி சின்னதாக நம்ம இங்கே ஏன்னா விளையாடிட்டு இருக்கலாம்னு பார்த்தா எதுவும் இடம் கிடையாது, நம்ம எதுவும் பண்ணவும் முடியாது. இங்கே பாருங்கள், இந்த இருட்டில் பார்த்தா சுற்றிலும் அப்படி சும்மா அந்த வீட்டுக்கு மட்டும் தான் வெளிச்சம் தெரியுது, அங்கங்கே லைட்டு வெளிச்சம் மட்டும் தான் தெரியுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி வந்து இருட்டாக தான் இருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், அந்த வீடு மட்டும் தான் சும்மா லைட்டு சும்மா கலராக ஜக ஜகன்னு எரியுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அங்கங்கே சும்மா நைட் நேரத்தில் அங்கங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ ரயில் வர டைம் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம். ஏன்னா கொஞ்சம் மிஸ் பண்ணக்கூடாது, அதுக்காக நம்ம முன்னாடியே வந்திருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நிறையா நண்பர்கள் வந்து வீடியோ வந்து சரி முழுசாக பார்க்கறதில்ல, ஸ்கிப் பண்ணி விட்றாங்க. தயவுசெய்து முதல்ல சொல்கிறேன், முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த வடக்கான் ரயிலை முழுசாக நம்ம எப்படி சொல்கிறது, ஃபுல் எண்டு லாஸ்ட் எண்டு தான் அது கரெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ வேறு லெவலாக இருக்கும். தயவுசெய்து முழுசாக பாருங்கள் எந்த வீடியோ இருந்தாலும். ஏன்னா உங்களுக்கு தான் கஷ்டப்பட்டு நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏதாவது குட்டு இருக்கா பார்ப்போம். அங்கே இந்த மாதிரி வழியில் ஏதோ சொல்கிறது தண்டவாளத்து பக்கத்துலேயே போட்டிருக்காங்க, அங்கே உக்காந்துக்கலாம். அதே ரயில் வரதுக்கு வெயிட்டிங்கு, ரயில் வருமா வராதா அப்படின்ட்டு வெயிட்டிங்கு. ஏன்னா ஏதோ ஒரு சவுண்டு கேட்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இங்கே தூரத்தில் ஒரு சவுண்டு கேட்குது, வண்டி சவுண்டு தான் கேட்குதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்காக தான் வெயிட்டிங்கு. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பகல் நிறைய வீடியோ போட்டிருப்போம். ஏதோ நைட்டில் ஒரு வீடியோ போட்டு பார்ப்போம் அப்படின்றதுக்காக ரயிலை எடுக்கலாம் அப்படின்றதுக்காக நம்ம வந்திருக்கோம்.
ரயிலுக்காக தான் வெயிட்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ரயில் வரல. ஆனால் நம்மளை சுற்றி சொல்கிற இருட்டாக இருக்குது, பயமாகவும் இருக்குது. இங்கே ஒரே ஆளாக உட்காந்துங்கிறதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது. யாரும் பேச்சு துணைக்கு இருந்தால் கூட ஜாலியாக பேசிட்டு உட்காந்துருக்கலாம். கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பட் யாரும் இல்லை. அதனால் நாமளே தனியாக வந்திருக்கோம். சரி என்ன தான் ஆகும்னு பார்க்கலாம் அப்படின்னு தனியாக வந்திருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் மனசில் தைரியமாக இருந்தாலும் கொஞ்சம் பயம் இருக்குது. ஏன்னா நைட்டில் இவ்வளோ நேரத்தில் வந்து உட்காந்துறது ரொம்ப டேஞ்சரு. ஏன்னா அங்கே நிறைய பேர் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, எதுக்கு உட்காந்துருக்கான், என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு. அவங்களுக்கு தெரியாது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு. இப்போ ரயிலுக்காக தான் வெயிட்டிங்கு. இன்னும் ரயில் வரல. எனக்கு தெரிஞ்சு மணி 8 மணிக்கு தான் இங்கே வரும்னு நினைக்கிறேன். மணி இப்போ 7:45 ஆச்சு. கண்டிப்பாக அதுக்காக தான் வெயிட்டிங்கு. இங்கே பாருங்கள், இந்த ஜல்லிலாம் எதுக்கு கொட்டி வச்சுருக்காங்கன்னு தெரியல. இந்த ரயில் தண்டவாளத்து மேலே ஒருவேளை இந்த தண்டவாளம் போகும்போது ரயில் போகும்போது தூக்கி வெயிட் தாங்கிறதுக்காகவே இல்லைன்னு தெரில. இங்கே பாருங்கள், மறக்காமல் இந்த ஜல்லி இங்கே பாருங்கள், எல்லாம் எதுக்கு கொட்டி வச்சுருக்காங்க அது உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது என்ன விஷயத்துக்காக என்ன யூஸ்க்காக கொட்டி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்து இங்கே பாருங்கள், எங்கள் ஏரியாவில் வந்து கரண்ட் ரயிலே இல்லாமல் இருந்தது. இப்போ தான் சமீபத்தில் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 1 இயர் இல்லைனா 2 இயர் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கரண்ட் ரயில் வந்து. அப்போல்லாம் வந்து இன்ஜின் ரயில் தான் போயிட்டுருக்கோம். இந்த எப்படி சொல்கிறது, டீசல் இன்ஜின் ரயில் தான் போயிட்டுருக்கோம். அதுங்களாம் வந்து மேடு சும்மா அப்படியே புகை விட்டுன்னு அப்படியே அணத்தின்னு போவோம் வண்டி. இப்போ கொஞ்சம் கரண்ட் ரயில் போட்டதுனால இங்கே அதிகமாக டர்னுங்கிறதுனால வண்டி வந்து ஸ்பீடெல்லாம் போக முடியாது. ஏன்னா வண்டி ரோடு வந்து ரயில் ரோடு வந்து ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேகம் போகும். ஆனால் அங்கே கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போனால் ஒரு டர்ன் வந்துடும், டக்குன்னு அது இதாக முடியாது. அதனால் வந்து எப்படி சொல்கிறதுனா ரயில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போவாங்க. அதிகமாக ஸ்பீடெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுங்க வந்து இங்கே பொறுத்த வரைக்கும். இன்னும் ரயில் வருமா இல்லைன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ வேறு நம்ம தனியாக உட்காந்துருக்கோம். ஏன்னா ஃப்ரெண்டு ஏதாவது கூப்பிட்டு வந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஏதோ அந்த பக்கம் அப்படியே ரயில்வே ட்ராக் வரைக்கும் அப்படி நடந்து போயிட்டு வந்துருக்கலாம் ஜாலியாக. அதனால் நம்ம ஒரே இடத்துல உட்காந்துருக்கோம். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஊரே தூங்கிட்டுருக்கு. நாம் மட்டும் இங்கே உட்காந்துருக்கோம், தனியாக உட்காந்துருக்கோம். அவங்க எல்லாம் சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கிட்டுருப்பாங்க. நம்ம மட்டும் இங்கேயே உட்காந்து தனியாக உட்காந்துருக்கோம். இன்றைக்கி கண்டிப்பாக அது பார்த்தா ஆகணுன்ற ஒரு வெறியில் வந்திருக்கேன். நானும் எனக்கு இது வரைக்கும் தெரிஞ்சதில்லை ஒடக்கான் ரயில் எப்படா இருக்குன்னுட்டு எனக்கே தெரியல. அது சரி இன்றைக்கி பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக அதை பார்க்க முடியுமான்னு தெரியல. கண்டிப்பாக நீ பார்த்தாகணும். பார்க்க முடியுமான்னு தெரியலங்கெல்லாம் சொல்லக்கூடாது, கண்டிப்பாக பார்த்தாகணும். அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வருமா வராதான்னு தெரில. எல்லாம் பக்கம் இருட்டு வேறு, பயமாக இருக்குது வேறு ஒரு பக்கம். இங்கே பாருங்க, மணி கிட்டத்தட்ட 8 மணி ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த வெளிச்சம் வந்து இவ்வளோ தான் வரும். ஏன்னா கேமராவில் இருக்குது இல்லைங்களா, அதனால் இவ்வளோ வெளிச்சம் தான், லைட் வெளிச்சம் தான் வரும். இந்த பனி வேறு பெஞ்சிட்ருக்கு, சளி வேறு ஒரு பக்கம் வேறு தொந்தரவு பண்ணிகிட்ருக்கு. இந்த பனியில் வெட்ட வெளியில் சொல்கிறது இப்படி உட்காண்ட்ருக்கேன். மேலே பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்க. ஒரு நிமிஷம் பாருங்கள், மேலே பார்க்கலாம் பாருங்க, விண்மீனெல்லாம் பார்க்கலாம். தெரியுதா பார்த்தீங்களா? இது அங்கங்கே கண்ணுக்கு எப்படி சொல்கிறதுங்க, அங்கே ஒன்று ஒன்று தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம அதுதான் வெயிட்டிங்கு, ரயில் ரயிலுக்காக தான் வெயிட்டிங்கு. பார்ப்போம், இன்றைக்கி கண்டிப்பாக அது பார்த்தாகணும், என்ன இருந்தாலும் சரி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்னுமே ரயில் வரல. மணி 8 மணி ஆச்சு. நம்ம என்றைக்கு வெயிட் பண்ணுறோமோ அன்றைக்கி பார்த்து ரயில் வராது. மற்றபடி பார்த்தோன்னா கரெக்டாக ரயில் முன்னாடி மூவ் ஆகும். இங்கே பாருங்கள், இவ்வளோ நேரமாக ஆச்சு, இன்னுமே ரயில் வரல. இந்த மாதிரி நீங்களாம் எதுக்காவது வெயிட் பண்ணி ரொம்ப நாள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்திருக்கீங்களா அப்படின்னு, எப்படி சொல்கிறது, உங்கள் அனுபவத்தில் இருக்கா அப்படின்னு மறக்காமல் அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நானும் அதுதான் வெயிட் பண்ணிவிட்டு உட்காந்துட்ருக்கேன். அது யாருமே இல்லை. இங்கே பாருங்கள், என் பேக் பின்னாடி பாருங்கள், வெறும் சொல்கிற இருட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், தண்டவாளம் மட்டும்தான் தெரியுது. அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, நல்லா கொஞ்சம் ஒரு அடிக்கு டிஃப்ரெண்ட்டில் அது மட்டும் தான் தெரியுது. வெளிச்சம் சும்மா சொல்கிறது வெளிச்சம் அடிக்குது. இன்னும் கொஞ்சம் தொலைவாக போனீங்களா சுத்தமாக வெளிச்சம் தெரியாது. கண்டிப்பாக அந்த ரயிலை பார்த்தா இன்றைக்கி வெறியோட உட்காந்துருக்கேன். இன்றைக்கி பரமா, இன்றைக்கி ஜெயிச்சாகணும் பரமான்ற மாதிரி ஒடக்கான் ரயிலை இன்றைக்கி பார்த்தாகணும். அது எப்படி இருக்குன்ட்டு வாங்க, அதுக்கு தான் வெயிட்டிங்கு. இன்னும் நான் வந்த பாடு தெரில, மணி 8 மணி ஆகிப்போச்சு. வருமா வராதான்னு தெரியலையே. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வீட்டிலேருந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. அதனால் ஜம்முன்னு அப்படியே உட்காந்துருக்கலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரில, வருமா வராதான்னு தெரியல. இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், சரியான இருட்டு பாருங்கள், பயங்கரமான இருட்டு. பேட்ரி இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, பேட்டரியும் இல்லை. பத்தாவதுக்கு பனி வேறு பெய்யுது ஜோன்னு மேலேருந்து. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நினச்ச மாதிரியே ரயில் வந்துருச்சு. அதாவது ஆர்ன சவுண்டு கேட்டு, அப்படி சொல்கிறது, கொஞ்சம் சவுண்டு கேட்குது. அது உங்கள் காது கேட்குது இல்லையான்னு தெரில. அங்கே பாருங்கள், நல்லா கேட்குது. இந்த ஒடக்கான் ரயில் வந்துருச்சு. அதுக்காக தான் நம்ம வெயிட்டிங்கு. கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு, சவுண்ட் அடிக்கிறது நல்லா தெரியும் உங்களுக்கு. அங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. தூரத்தில் பாருங்கள், வெளிச்சம் தெரியும் பாருங்கள். அங்கே பாருங்கள், ஒடக்கான் ரயில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நினச்ச மாதிரி சாதிச்சிட்டோம். நம்ம சொல்கிறது சாதிச்சிட்டோம் வேறு, ஜெயிச்சிட்டோம் பரமா. கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிட்டோம். அந்த லாஸ்ட் பாருங்கள், எப்படி சொல்கிறது, இது லைட் வெளிச்சம் பாருங்கள், நல்லா பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எப்படி லைட் வெளிச்சம் அடிக்குது பாருங்கள். ஒடக்கான் ரயில் is coming. அதுதான் பார்க்கறதுக்கு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கண்டிப்பாக அதே மாதிரி ரயில் வந்துருச்சு. ஹார்ன் அடிக்கிறாங்க. வாங்க, அப்படியே கொஞ்சம் எழுந்து நிச்சுக்குவோம். ஆனால் நிச்சிடுவோம், எல்லாம் நிப்பாட்டிடுவானுங்க ரயிலெல்லாம். நிப்பாட்டி தூக்கி ஒல்லா போட்டு போயிடுவானுங்க. அதனால் நாம் கொஞ்சம் சேஃப்டியாக நிச்சிக்கலாம். இந்த ஒடக்கான் ரயில் பாருங்கள், வந்துட்டுருக்கு பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுவும் இந்த பொட்டிலாம் அந்த லைட் எரியும் இல்லையா, அந்த இது மூவ்மெண்ட்டை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். பார்த்தா தெரியும். அங்கே பாருங்கள், பாருங்க, ஒடக்கான் ரயில் எப்படி கிராஸ் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், வேறு லெவலாக போகுது ரயில், செம்மையாக இருக்குது. இந்த லைட்டு பாருங்கள், லைட் ஜூனை பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. இந்த காட்சி பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், வேறு லெவலான ஒரு இந்த ஒடக்கான் ரயில் பார்த்து ரொம்ப நைட்டில் செம்மையாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன மாதிரி நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், வேறு லெவலாக போயிட்டுருக்கு. சரியான ஒரு காட்சி மூமெண்ட்டு தான் அது. இங்கே பாருங்கள், நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிட்டோம் பாருமா. மறக்காமல் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தெரிஞ்ச நம்பருக்கு எல்லாத்துக்கும் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata bye friends.